ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் இருபத்து நான்கு. நீ தூய்மையுள்ள, வேறுபாடுகள் ஏதுமில்லாத, உடலுடன் தொடர்பு இல்லாத, பிறக்காத மற்றும் மாற்றங்கள் ஏதுமில்லாத பிரம்மம். பின்னர் ஏன் எனக்கு இது தெரியும் அல்லது தெரியாது என்றெல்லாம் நினைத்துக் கொள்கிறாய்? என்ன தெரிந்து கொள்ளலாம்? தெரிந்து கொள்வது என்றால் என்ன? மற்றும் யாருக்குத்தான் தெரியும்? தெரிந்து கொள்வது என்று நாம் கூறும் செயல்பாடுகள் அனைத்தும் அர்த்தமில்லாத எண்ணங்கள்தான். நான் இது, எனக்கு இது தெரியும் என்று நாம் கூறும் அனைத்தும் உண்மையான இருப்பை சுட்டிக்காட்டவில்லை. வார்த்தைகள் வார்த்தைகளை மட்டுமே சுட்டிக்காட்டுகின்றன. இவ்வார்த்தைகள் அனைத்தும் வெறுமை அல்லது பொய் என்று அறிந்து கொண்டால் பிரம்மம் தோன்றுகின்ற அல்லது தோன்றாத அனைத்தின் மூலம் தன்னையே சுட்டிக்காட்டுவதாக அறிந்து கொள்ளலாம். முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் இருபத்து ஐந்து. நானே அது என்பது போன்ற வரிகள் நம்முள் இருக்கும் பிரம்மத்தை உறுதிப்படுத்துகிறது. இது இல்லை, இது இல்லை என்று வேதங்கள் உண்மையில்லாத பஞ்சபூதங்கள் அடங்கிய உடலையே கூறுகின்றன. இது இல்லை, இது இல்லை என்கின்ற வாக்கியம் தன்னை ஒவ்வொரு நொடியும் பிரம்மமாக உணர்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். அப்படிப்பட்டவர்கள் பிரம்மத்தின் குணத்தை இப்படி இருக்கும் என்று எடுத்துரைத்தால் அந்த அனுபவத்தின் உயிர்ப்பு தன்மை நிலைபெறும், அதிர்வுகளை உண்டாக்கும். இதே ஒரு முட்டாள் இந்த வாக்கியத்தை எவரோ ஒருவரிடமிருந்து கேட்டுவிட்டு இந்த வாக்கியத்தை மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டே இருப்பதால் தான் ஆன்மீகவாதி என்றும் குரு போன்ற சிறப்பான தகுதி உடையவர் என்கிற நினைப்புடன் இருந்தால் எதுவும் நடக்காது. மாறாக அவர்கள் மாயை என்னும் குழிக்குள் இன்னும் ஆழத்தில் விழுந்து கொண்டிருப்பர். மாயையை விட்டு வெளியே வந்து விட்டது போலவோ அல்லது மாயையிலிருந்து விடுதலை பெற்று விட்டதாகவோ நினைத்துக் கொள்வர். இது இல்லை, இது இல்லை என்கிற வாக்கியத்தின் உண்மையான பயிற்சி யாதெனில், எந்த நிலையிலும் தோன்றும் எதையும் அடையாளம் கொண்டு கொள்வதில் இல்லை. அப்படி ஏதாவது தோன்றினால் அது உண்மையான பிரம்மம் இல்லை. ஏதாவது வட்டத்தினுள் அடக்கி விடுவது போன்ற கருத்தாக இருந்தால் அது உண்மையான பிரம்மம் கிடையாது. நம்மை பிரம்மம் என்று அறிந்து கொண்டால் அனைத்துமே பிரம்மம். அதற்கு முன்னால் நமக்கு இயற்கையாகவே எந்த நிலையிலும் உண்டாகும் சில அபிப்பிராயங்களை அகற்ற வேண்டும் என்பதுதான் அர்த்தம்.
அதை நம் வாழ்க்கையை விட்டு ஓடிவிட வேண்டும் என்றெல்லாம் பொருள் கொள்ளக்கூடாது. அதாவது நம் உள்மனதில் எழும்பும் அனைத்தையும் லேசான கனவு போன்ற மற்றும் இறுதியில் ஏதுமில்லாத ஒன்றாக உணர்வோம். நாம் இந்த கருத்தை பற்றி கொண்டே நம் வாழ்க்கையை வளமாகவும் சாதாரணமாகவும் வாழலாம். பிரம்மத்தினுள் முரண்பாடு என்கிற பேச்சுக்கே இடமில்லை. முதலாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து ஆறு. தோன்றும் மற்றும் தோன்றா அனைத்துமே பிரம்மத்தால் நிரப்பப்பட்டு உள்ளது. தியானம் செய்பவர் அல்லது தியானம் என்பது கிடையாது. பிறகு ஏன் உன் மனம் வெட்கமில்லாமல் தியானித்துக் கொண்டிருக்கிறது? செய்ய வேண்டிய செயல் என்று ஒன்றுமே இல்லை. போக வேண்டிய இடம் என்று எதுவுமே இல்லை. நாம் எதை நோக்கியும் தியானிக்க வேண்டியதும் இல்லை. அல்லது நாம் வெறுமைக்குள் நுழைய நாம் எதையும் விட்டொழிக்க வேண்டியதில்லை. அனைத்துமே பிரம்மத்தினால் ஏற்கனவே தியானிக்கப்படுகிறது. தியானம் மட்டும்தான் நடைபெறுகிறது. தத்துவங்கள் அனைத்தும் வேறு விதமானது என்கிற பரிமாணத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். இதை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் நாம் சாதாரணமான உணர்வு நிலையில் உண்டாகும் சிந்தனைகளுக்கு பின்னால் இருப்பதை நிறுத்த வேண்டும். எப்போது நம் எண்ண ஓட்டங்கள் அனைத்தும் அர்த்தமற்றவை மற்றும் நிலையற்றவை என்பதை கிரகித்துக் கொள்கிறோமோ அப்போதுதான் நமக்கு உயர்ந்த பார்வை கிடைக்கும். அதாவது தூய்மையான பிரம்மத்தின் உண்மை சொரூபம் கிடைக்கப் பெறுவோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.